ஸ்பரிச தீட்சை சிவபெருமான் உட்கார்ந்து இருக்கிறதெல்லாம் மணிவாச பெருமான். முதல்ல பரிசம், ரெண்டாவது நயனம், மூணாவது திருவடி. மூணு தீட்சையுமே உட்கார்ந்து இருக்கிறதெல்லாம் சிவபெருமான், நிக்கிறதெல்லாமே மாணிக்க வாசகர். அப்படியே இப்ப கும்பிட்டு அப்படியே வாங்க உள்ள. சுத்தி பன்னெண்டு ராசியோட இது இங்க மேல இருக்கிறது கல்லால செய்யப்பட்ட கல் சங்கிலி. சுத்தி பன்னெண்டு ராசியும் மேல கொடுத்திருப்பாங்க சிற்பத்தோட வேலைப்பாடுகள். முன்னாடி நிறைய இருந்தது, உடஞ்சு வச்சு. மகாலிங்க மூர்த்தி கோயில் காவல் தெய்வம். தொண்ணூத்தி ஒன்பது கிராமத்துக்கு இவர் தான் காவல் தெய்வம். சுத்தோட்டாரத்துக்கு எல்லாத்துக்குமே முனீஸ்வரர். அப்படியே எல்லாருமே கும்பிட்டுங்க. போட்டோ எடுக்கிறா, கேமரா எடுக்காதீங்க. என்ன சுந்தர மகாலிங்கம் சந்தன மகாலிங்கம்ட்டு சுவாமி இருக்கிறது. அப்படியே எல்லாரும் கும்பிட்டுங்க. பிள்ளையார மறைக்காம கும்பிடுங்க. பட்டோட சாரி டிசைன் சில்க்ஸ் காஞ்சிபுரம். இந்த பட்டு பார்டர், இந்த மண்டபம் ஃபுல்லாவே பட்டோட சாரியோட டிசைன் தான். இந்த இருக்கு பாருங்க. கொஞ்சம் கொஞ்சம் அமைதி அமைதி அமைதி, பேச்சு கம்மி. இந்த இருக்கு பாருங்க. இதுல உள்ள டிசைன் வந்து இதுல ஒரு டிசைனோட இருக்காது. இது ரெண்டு சேர்ந்த மாதிரி இது பின்புறம் இருக்காது. இது மூணு சேர்ந்த மாதிரி அடுத்த தூண்ல இருக்காது. மாங்கால மட்டும் மொத்தம் முன்னூத்தி அறுபது டிசைன் இருக்கு. மயில்ல மட்டும் மூவாயிரத்தி ஐநூறு டிசைன் இருக்கு. நார்மலா இந்த மயில் பார்டர் இருக்குல்ல, இந்த பார்டர்ல மூவாயிரம் டிசைனுக்கு மேல இருக்கு. பட்டு பார்டர்ல பெரிய பார்டர் சொல்றீங்கல்ல, இந்த இருக்கு பாருங்க பெரிய பார்டர். இப்ப வர்ற டிசைன் எல்லாமே தான் பட்டுல வர்றது எல்லாமே இது ஃபுல்லாவே. மாங்காய் மட்டும் இதா இருக்கும், உள்ள டிசைன் வேற இருக்கும். அதே வந்து பரதநாட்டியம் ஆயக்கலைகள் அறுபத்தி நாலு கலைகளும் ஒரு ஒரு ஸ்டெப் மேல கொடுத்திருப்பாங்க. டாப்ல மேல கொடுத்திருக்காங்க பாருங்க. பரதநாட்டியத்தோட கலைகள் ஆயக்கலைகள் அறுபத்தி நாலு. அது எல்லாமே இதே புக்ல எல்லாருமே படிச்சிருப்போம். அப்படியே முன்னாடி வாங்க. ரதி மன்மதன் படிச்சிருப்போம். இதே மன்மதனோட சிலை. இங்கிட்டு கீழே அன்னப்பறவை, மேல ரதி தேவி. சிற்பத்தோட இது பெரும்பாலும் ரதி தேவி வந்து அதிகமா பார்க்க முடியாது. ரதி தேவியோட இருக்கிறது. அப்படியே வாங்க.